வணக்கம். தகாத உறவை பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சுவாமி வீடியோ போடுங்கன்னு. தகாத உறவை பிரிக்க உங்களுக்கு வந்து இப்போ எப்படி சொல்லணுன்னாக்கா, உங்கள் கணவர் வந்து தகாத உறவில் போயிருக்கலாம், உங்கள் மனைவி வந்து தகாத உறவில் போயிருக்கலாம். அவங்கள பிரித்து உங்களிடமே சேர்க்கறதுக்கும் பண்ணிடலாம், இல்லை முழுமையாக பிரிஞ்சு அவங்கள தனியாக போகிற அளவுக்கும் பண்ணிடலாம். சரிங்களா? தகாத உறவு யாராக இருந்தாலும் யாரை வேணாலும் பிரிச்சிடலாம். இல்லை உங்களுக்கே ஒருத்தவங்களை பிடிக்கலை, அவங்க உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, அதாவது எதிரி தொல்லை மாதிரி பண்ணுறாங்கன்னாலும் அவங்களையும் எட்ட போக வைக்கலாம் தொல்லை கொடுத்து. சரிங்களா? அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்கும். அவங்களோட ஃபோட்டோ உங்களோட ஃபோட்டோ தான் தேவை. இதுக்கு வசியமும் பண்ணிடலாம், யாரை வேணாலும் வசியமும் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். சரிங்களா? இது மோகினியோட விஷயம்தான், இதுவும் மாந்திரிகத்தில் பண்ணுறது. சரிங்களா? தகாத உறவை பிரிக்கணுன்னாக்கா கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணிடலாம். அதனால் ஒருத்தவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு வருத்தப்படாதீங்க, அவங்கள எப்படி வேணாலும் மாற்றிடலாம். சரிங்களா? உங்கள் பேச்சு கேட்குற மாதிரி கூட மாற்றிடலாம். வசியத்தில் அந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் முடிச்சிடலாம்.